இப்போ ஆக்சுவலாக Thanjavur, Kumbakonam, Ayyampettai, Orathanadu and it's சரௌண்டிங்ஸில் ஒரு ஸ்டாம் ஒன்று ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நம்மளால் அதை சேட்டலைட் இமேஜஸில் பார்க்க முடியுது. காரைக்கால்லேருந்து அதோடைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இது வந்து என்னோடய வெஸ்டர்ன் சைடு, அதாவது இங்கே தான் இந்த சைடாக அப்படியே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த ரீஜன் எல்லாமே இப்படி தான் இருக்குது, வெஸ்டர்ன் சைடில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் இந்த மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம பீச் சைடு போனோம், ஈஸ்டர்ன் சைடு போனோம்னாக்கா அங்கே கிளியராக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். எங்கே மழை மேகங்கள் இருக்கோ, எங்கே வந்து ஸ்டாம் வந்து திரளுதோ அங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த மேகமூட்டம் வந்து தெரியும். ஸோ ஆப்வியஸ்லி இந்நேரம் ஒரத்தநாடு, கும்பகோணம் சரௌண்டிங்ஸில் கண்டிப்பாக சில இடங்களில் மழை வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதே போல் தருமபுரி சரௌண்டிங்ஸில் கூட நம்மளால் ஸ்டாமை வந்து பார்க்க முடியுது. இவை போக பார்த்திங்கன்னா நம்ம சாத்தனூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் அங்கே கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் கும்பகோணம், ஒரத்தநாடு ரீஜனில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.